வணக்கம். இந்த பதிவில் யாரும் சொல்லிடாத சில ரகசிய ஆன்மீக குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீட்டில் புதிதாக திருமணம் நடந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க அந்த வீட்டில் வசிக்கும் குழந்தைகளுக்கு ஆறு மாதத்துக்குள்ளாக காது குத்துதல் போன்ற சடங்குகள் செய்யக்கூடாது. சில ஆண் குழந்தைகளுக்கு பூணல் அணிவிக்கும் வழக்கம் இருப்பாங்க. அவங்க வந்து பூணல் அணிவிக்கிறது இந்த ஆறு மாதத்துக்குள்ளே செய்யக்கூடாது. அதே போல் புண்ணிய நதிகளுக்கு இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் யாத்திரை மேற்கொள்ளக்கூடாது. தாங்கள் வசிக்கின்ற வீட்டை விட்டு நீங்கள் புதிதாக ஒரு வீட்டுக்கு மாறுறீங்க அப்படின்னா இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் குடியேறக்கூடாது. வாடகை வீட்டில் வசிப்பவர்களாக இருந்தால் கூட வீட்டுக்கு ஒரு சுப நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பாக குடியேறிவிட வேண்டும். புது வீட்டில் குடியேறிய பிறகு அங்கு தங்கள் குலதெய்வத்திற்கென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அந்த குலதெய்வத்தின் ஆணைப்படியே தற்போது புது வீட்டிற்கு வந்ததாக நினைத்து தோஷங்கள் ஏற்பட்டு விட்டதோ என எண்ணி வருந்தாமல் தங்கள் அன்றாட கடமைகளை செய்ய வேண்டும். ஒருவர் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில் ஒரு சில காரியங்களை நீங்கள் செய்யலாம். அது புதிதாக கல்வி பயிலுதல், நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குதல், குழந்தைகளுக்கு அன்ன பிரச்சனையை எனப்படும் சடங்கு செய்தல், பூணல் போட்டுக்கொள்ளுதல், யாகம் செய்தல் போன்ற செயல்களை நீங்கள் செய்யலாம். வளகாப்பு, சீமந்தம், முடி இறக்குதல், முகசவரம், நோய்க்கு முதல் முதலாக மருந்து சாப்பிடுவது, வெளியூர் பயணங்கள், கடல் கடந்த பயணங்கள் போன்றவற்றை இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் அறவே தவிர்க்க வேண்டும். நீங்கள் இது போன்ற நாட்களில் கடனை வாங்காதீர்கள். அது மாதப்பிறப்பு, அஸ்தம் நட்சத்திரம் வரும் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த தினங்களில் கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் தீர்க்க முடியாத கடனாக அது வளர்ந்து கொண்டே போகும். அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தினால் கடனை விரைவில் முழுவதுமாக அடைக்க முடியும். புதன்கிழமை அன்று மட்டும் நீங்கள் வாங்கிய கடன் தொகையை திருப்ப செலுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் செலுத்தினால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கியும் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் போகும் நிலையும் உருவாகும். புதியதாக வீடு, நகை, இதை தவிர வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை நீங்கள் புதன்கிழமை அன்று சிறப்பான நாளில் வாங்கலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் புதிய பொருட்களை வாங்கலாம். அசுபதி, சித்திரை, சுவாதி, திருவோணம், சதயம், ரேவதி நட்சத்திர தினங்களில் புதிய பொருட்களை வாங்குவதால் மேலும் புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். அதே போன்று தங்களிடம் இருக்கின்ற பழைய பொருட்களை விற்க நினைப்பவர்கள் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், விசாகம், பூராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திர தினங்களில் விற்கலாம். பழைய பொருட்களை விற்க வாரத்தில் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை ஆகியவை ஏற்ற தினங்களாக இருக்கின்றன. இதுபோன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.